வணக்கம் உறவுகளே, இன்று இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போவது Canada Sri Shanmuganatha Swamy ஆலயத்தில் இடம்பெற்ற காக்கும் கடவுளாம் வைரவ சுவாமிக்கு படையல் மற்றும் பூஜை வழிபாடுகள் என்பனவற்றை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்வோம்.
தமிழ் கடவுள் ஸ்ரீ சண்முகநாத சுவாமியை பிரார்த்தனை செய்து கொண்டு நமது ஆலயத்திலே ஒவ்வொரு அஷ்டமியும் மிகவும் சிறப்பான முறையிலே பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் முதல் ஒவ்வொரு அஷ்டமி என்றும் வைரவருக்கு மிகவும் விசேஷமாக மாலை நவகலசாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு விசேஷ அபிஷேகங்கள், அதனைத் தொடர்ந்து வசந்தாண்ட பூஜையும், அதனைத் தொடர்ந்து ஞான வைரவர் ஒவ்வொரு அஷ்டமி என்றும் தேய்பிறை அஷ்டமி என்றும் ஆலயம் வலம் வர இருக்கிறார்கள். அதனை திரு செல்வரத்ன குடும்பம் அவர்கள் இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் சரி, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரும் சரி, ஒவ்வொரு உபயதாரர்களும் எல்லோருக்கும் எல்லா நலங்களும் எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பொழுது வைரவருக்கு இந்த பூஷ்ணிகா என்று சொல்லக்கூடிய கூஷ்மாண்டம், இந்த கூஷ்மாண்டம் என்பது உலகம் என்பதாக ஐதீகம். உலகத்தை எப்படி உலகம் உருண்டையாக இருக்கிறதோ அதே போல இந்த கூஷ்மாண்டம் என்று சொல்லக்கூடிய பூஷ்ணிகாவும் உருண்டை. உலகத்தை நம் வாழக்கூடிய மக்கள்கள் பல கோடி மக்கள் இருக்கிறார்கள். அதே போல் இது உள்ள வர இந்த கூஷ்மாண்டத்தில் கூஷ்மாண்டம் என்று சொல்லக்கூடிய பூஷ்ணிகாவில் மட்டும்தான் விரைகள் அதிகமாக இருக்கிறது உள்ளே. இந்த உலகம் என்று பாவித்து எல்லாவித தோஷங்களும் நமக்கு நிவர்த்தியாக வேண்டும், எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும், எந்தவித சத்ருவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கூட இருந்தே நம்ம குழியை பறிப்பாங்க நிறைய பேர், அதான் பிரச்சனை. அந்த சத்ருவெல்லாம் நமக்கு நிவர்த்தி ஆகணும் இல்லையா? ஏன்னா கூட இருக்கிறவங்க வந்து நமக்கு எந்த எதிரின்னு நமக்கு தெரியாது. நமக்கு எதிரின்னா வெளியில இருந்து பார்க்கலாம், வீட்டுக்குள்ளே ஒரு எதிரி இருந்தால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி எதிரியெல்லாம் யார் பார்ப்பா அப்படின்னா சுவாமி தான் நம்மளை காப்பாற்றும். நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றுமே தவிர மற்றபடி வேறு யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது என்ற வகையிலே நமக்கு எந்தவித தோஷங்கள் இருந்தாலும் இக சத்ரு என்று சொல்லக்கூடிய சத்ரு, அகித சத்ரு, குடும்ப சத்ரு, குரூர சத்ரு, அனுகூல சத்ரு, பந்து சத்ரு, மித்திர சத்ரு இத்தியாதி அஷ்டவித சத்ருகள், 8 விதமான சத்ருக்கள் நம்மளுடைய குடும்பத்திலே வருகிறார்கள் என்று நம்ம சாஸ்திரங்கள் ரீதியாக சொல்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். அந்த 8 வித சத்ருவும் நம்ம வரக்கூடாது இல்லையா? யார் எப்படி வருவாங்க நமக்கு தெரியாது. அப்ப அந்த சத்துருக்களை நிவர்த்தி யார் பண்ணணும் அப்படின்னா சுவாமிகிட்ட தான் பண்ணணும் இல்லையா? தலைக்கு வந்து தலைப்பாட போயிட்டு சொல்லுவோம் இல்லையா? அது என்ன காரணம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சுவாமிக்கு அந்த பலன்கள், சுவாமிக்கு செய்யக்கூடிய பூஜைகள், சுவாமிக்கு செய்யக்கூடிய அபிஷேக ஆராதனைகள், அன்னதானங்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னாக்க நம்ம வரக்கூடிய கஷ்டங்கள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். ஆனால் கஷ்டங்கள் கண்டிப்பாக போகாது. ஏன்னா அதான் பிரம்மா படைச்சது இல்லையா? 99%ல 99% டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர் என்ன சொல்றா, ஐயா என்ன சர்ஜரிலாம் முடிஞ்சாச்சு, 99% காப்பாற்றியாச்சு, கடவுளை வேண்டிக் கொள்ள மாட்டாங்க. அந்த 1% என்பது இறைவன் கொடுக்கக்கூடிய நமக்கு வரங்கள் தான். அதனால இறைவன் எல்லோரும் நம்பிக்கொண்டு இந்த பூஷ்ணிகாவை எல்லோரும் அவருடைய தலையை சுற்றி அப்படியே பாஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வருகிற ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி என்று ஆடிவேல் என்று சொல்லக்கூடிய வேல், அன்று கதிர்காம தீர்த்தம் என்று சொல்வார்கள். அன்று கதிர்காமத்திலே நமது தாயகத்திலே கதிர்காமத்திலே முருகப்பெருமான தீர்த்த உற்சவம் அன்றைய தினம் பௌர்ணமி என்று நமது முருகப்பெருமானுக்கு ஆடிவேல் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அன்று மாலை விசேஷமாக முருகப்பெருமானுக்கு 5 மணிக்கு நவகலசாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து விசேஷ வசந்த மண்டப பூஜை, முருகப்பெருமான் ஆலயம் வலம் வருதல், முக்கியமாக சண்முகார்ச்சனை என்று சொல்லக்கூடிய 6 பேர்கள், 6 முகங்களுக்கு 6 ஐயா வந்து அர்ச்சனை செய்வார்கள். ஏன்னா ரொம்ப சத்ரு சம்ஹார அர்ச்சனை என்பது மிகவும் முருகனுக்கு விசேஷமான ஒரு அர்ச்சனை. எந்த விதத்திலும் சத்துருக்கள் இல்லாமல் இருக்கிறது. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஆறாவது அர்ச்சனை வந்து அஸ்திர தேவதாயமான ஒரு அர்ச்சனை வரும். ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு அர்ச்சனை உண்டு. அதோமுகம் என்று சொல்லக்கூடிய முகத்துக்கு அஸ்திர அர்ச்சனை என்று சொல்வார்கள். அஸ்திரம் என்பது வெப்பன்ஸ். ஒரு கத்தி, ஒரு துப்பாக்கி சொல்லலாம், இல்லை ஒரு பாம்பு சொல்லலாம், குண்டு சொல்லலாம் இல்லையா? அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா கல்லை வச்சு தான் சண்டை போட்டிருந்தாங்க. கையில் அடிச்சிருந்தாங்க, அப்புறம் கல்லை வச்சு அடிச்சிருந்தாங்க, அப்புறம் கொம்பை வச்சு அடிச்சிருந்தாங்க இல்லையா? அப்புறம் அந்த கல்கா பெட்னு ஒன்று சொல்லுவாங்க, இங்கேருந்து கல்லை வச்சு அடித்தா அவ்வளோ தூரம் போகும். இதெல்லாம் ஏன்னா உலகம் முன்னேறதுக்கு தான் அதிசயம். இப்போ கையால் அடிக்கும்போது 2 பேர் மேலே அடிபடும். கல்லால் அடிச்சோம்னாக்கா ஒருத்தர் மேலே அடிபடும், தப்பிச்சுக்கலாம் இல்லையா? இப்போ குண்டுலாம் வந்து பேர் அஸ்திரம்னு பேர், வெப்பன்ஸ்னு பேர். அந்த அஸ்திரங்கள் தான் சுவாமிக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், வைஷ்ணவாஸ்திரம், விஷ்ணுவாஸ்திரம்னு சொல்லி அஸ்திரங்களோட சங்க அஸ்திரம், சக்கராஸ்திரம்னு சொல்லி சுவாமிக்கு அஸ்திரங்கள். அந்த அஸ்திரங்கள்லாம் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னாக்க எந்த விதத்திலையும் சத்துருக்கள் இல்லாமல் நம்ம காப்பாற்றணும். இதுதான் அதுதான் சத்ரு சம்ஹார அர்ச்சனையும் முருகனுக்கு அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது முகமாக முருகப்பெருமானுக்கு அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு சண்முகார்ச்சனை மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அன்றைய தினம் உபயம் செய்யும் அடியார்கள் முன்னதாகவே தாங்கள் பெயர் நட்சத்திரங்களை ஆரிய காரியாலயத்திலே பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது இந்த பூஷணிகாயை பிரார்த்தனை செய்து கொண்டு யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எல்லா கஷ்டங்களும் நம்பிக்கை தான் நமது வாழ்க்கையில் முக்கியம். எப்பொழுதுமே ஐயா ஒரு புத்துக்குள்ள பாம்பு இருக்குது அப்படின்னாக்கா பாம்பு இருக்குன்னு சொல்லலாம், அவ்வளோதான். அதை நீங்கள் நம்பிக்கையாக கேட்டுட்டு போகணும். இருக்குன்னு கையை விட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? போய் சேர வேண்டியதான் இல்லையா? அப்போ நம்ம இந்து தர்மம் என்பது ஆலமரம் போன்றது, ஆலமரம் போன்றது. நம்பிக்கை என்பது மிகவும் முக்கியம். கோயிலுக்கு வந்தால் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். எல்லாம் போகணும் போகணும்னா எல்லாருமே தான் அர்ஜென்ட் படவே கூடாது கோயிலுக்கு வந்து. ஏன்னா 24 மணி டயத்தில் ஒரு 15 நிமிஷம் கோயிலுக்கு சுவாமிக்கு நம்ம இருக்கணும். அதுதான் நம்ம செய்யக்கூடிய தர்மங்கள். அந்த 15 நிமிஷம் சுவாமிகிட்ட இருந்து நம்ம பிரார்த்தனை செய்தோம் அப்படின்னாக்கா உலகம் க்ஷேமா இருக்கும். நம்ம மட்டும் இல்லை, உலகம் க்ஷேமா இருந்தால் உலகத்தோடு நம்மளும் இருக்கும் இல்லையா? அதனால் எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொருத்தராக தங்களை தலையை சுற்றி ஒன் பை ஒன்னாக பாஸ் பண்ணுங்க. கடைசியாக பலி போட்டுடலாம். சரியா? ஓம் ஞானவைரவேஸ்வராய நமஹ. வாங்க ஐயா, முதல்ல நீங்கள் தான் தொடங்குறீங்க. ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக நடத்தி கொடுங்க. ஐயா தான் ஒவ்வொரு மாதமும் சிறப்பாக அந்த வைரவ மடை நடத்தி தர போகிறார். ஐயாவும் சௌக்கியமாகணும்னு பிரார்த்தனை பண்ணீங்க. சுத்த தலையை சுற்றி மூணு சுற்றி சுற்றிடணும். அப்படியே மைனிட்ட கொடுங்க, அப்புறம் மாப்பிள்ளைகிட்ட கொடுங்க, மகள்கிட்ட கொடுங்க. அப்படியே பாஸ் பண்ணுங்க. அப்படியே
எடுத்து கொடுங்க.
அப்படியே சுற்றிட்டு அர்ச்சனா கொடுத்தவங்களாம் தேசிக்காய் வந்து வாங்கம்மா. தேசிக்காய் வாங்கிட்டு சார் டீ எடுத்துக்கோங்க. கடைசியாக முருகன்ட்ட வீதி பிரசாதம். அப்படியே ஏதாவது தேவாரம் தெரிஞ்சால் படிக்கலாம். எல்லாரும் தேவாரம் அப்படியே பாஸ் பண்ண, அப்படியே ஒரு தடவை பாஸ். தேவாரங்கள் தெரிஞ்சால் படிக்கலாம்.
10 வாரம் தொடர்ந்து வந்து நெய் விளக்கு ஏற்றி வைத்து பக்தியுடன் வணங்கி வந்தால் கைவிடுவாரா? இல்லை பக்கத்திலே வந்தமர்ந்து கேட்டிடுவாரா? 10 வாரம் தொடர்ந்து வந்து நெய் விளக்கு ஏற்றி வைத்து பக்தியுடன் வணங்கி வந்தால் கைவிடுவாரா? இல்லை பக்கத்திலே வந்தமர்ந்து கேட்டிடுவாரா? துக்கத்திலே அழுங்கண்ணீர் துடைத்திடுவாரா? துக்கத்திலே அழுங்கண்ணீர் துடைத்திடுவாரா? ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. 10 வாரம் தொடர்ந்து வந்து நீ விளக்கு ஏற்றி வைத்து பக்தியுடன் வணங்கி வந்தால் கைவிடுவாரா? இல்லை பக்கத்திலே வந்தமர்ந்து கேட்டிடுவாரா? போகாத ஊருமில்லை, வேண்டாத தெய்வமில்லை, ஆனவரை சுற்றி வந்து மானது ஏதுமில்லை. போகாத ஊருமில்லை, வேண்டாத தெய்வமில்லை, ஆனவரை சுற்றி வந்து ஆனது ஏதுமில்லை. கனடாவின் ஹனுமனிடம் என் குறையை சொல்லி வைத்தேன், என்ன இது ஆச்சரியம், என்னை அவர் வாழ வைத்தார். கனடாவின் ஹனுமனிடம் என் குறையை சொல்லி வைத்தேன், என்ன இது ஆச்சரியம், என்னை அவர் வாழ வைத்தார், இன்னருளில் திளைக்க வைத்தார். ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. 10 வாரம் தொடர்ந்து வந்து நீ விளக்கு ஏற்றி வைத்து பக்தியுடன் வணங்கி வந்தால் கைவிடுவாரா? இல்லை பக்கத்திலே வந்தமர்ந்து கேட்டிடுவாரா? கண்ணாடி கூண்டில் நிற்கும் சேலை கடை பொம்மை போல பெண் பார்க்க நின்றிருந்து மணமாலை கூடவில்லை.
கண்ணாடி கூண்டில் நிற்கும் சேலை கடை பொம்மை போல பெண் பார்க்க நின்றிருந்து மணமாலை கூடவில்லை. மனதால் என்னை நோக வைத்தார். கனடாவின் ஹனுமானே சரணம் என்று ஓடி வந்தேன். மணவாழ்வு தந்தெனது சந்ததியும் தழைக்க வைத்தார். கனடாவின் ஹனுமானே சரணம் என்று ஓடி வந்தேன். மணவாழ்வு தந்து எனது சந்ததியும் தழைக்க வைத்தார். ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. 10 வாரம் தொடர்ந்து வந்து நீ விளக்கு ஏற்றி வைத்து பக்தியுடன் வணங்கி வந்தால் கைவிடுவாரா? இல்லை பக்கத்திலே வந்தமர்ந்து கேட்டிடுவாரா? வடமாலை கோர்த்தெடுத்து திரள் தோளில் சாத்தி வைத்தேன். தடையாவும் விலக்கி வைத்தார். அருளாசி வழங்கி நின்றார். வடமாலை கோர்த்தெடுத்து திரள் தோளில் சாத்தி வைத்தேன். தடையாவும் விலக்கி வைத்தார். அருளாசி வழங்கி நின்றார். வெற்றிலை மாலை கட்டி வேதனையை சொல்லி வைத்தேன். வெற்றிலை மாலை கட்டி வேதனையை சொல்லி வைத்தேன். தோல்விகளை தோற்கடித்து என்னை வெற்றிப்படி ஏற வைத்தார். வெற்றிலை மாலை கட்டி வேதனையை சொல்லி வைத்தேன். தோல்விகளை தோற்கடித்து என்னை வெற்றிப்படி ஏற வைத்தார். ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. 10 வாரம் தொடர்ந்து வந்து நீ விளக்கு ஏற்றி வைத்து பக்தியுடன் வணங்கி வந்தால் கைவிடுவாரா? இல்லை பக்கத்திலே வந்தமர்ந்து கேட்டிடுவாரா? 10 வாரம் தொடர்ந்து வந்து நீ விளக்கு ஏற்றி வைத்து பக்தியுடன் வணங்கி வந்தால் கைவிடுவாரா? இல்லை பக்கத்திலே வந்தமர்ந்து கேட்டிடுவாரா? துக்கத்திலே அழுங்கண்ணீர் துடைத்திடுவாரா? துக்கத்திலே அழுங்கண்ணீர் துடைத்திடுவாரா? ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. ராமா ராமா ஸ்ரீ ஜெய ராமா, இணையாளும் ஹனுமானே ஹனுமந்தா. 10 வாரம் தொடர்ந்து வந்து நீ விளக்கு ஏற்றி வைத்து பக்தி.
வணங்கி வந்தால் கைவிடுவாரா? இல்லை பக்கத்திலே வந்தமர்ந்து கேட்டிடுவாரா? சரணமையப்பா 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 சரணமையப்பா.
சபரிமலை வாசனே ஐயப்பா, சரணம் என்று ஓடி வந்தோம் ஐயப்பா. சபரிமலை வாசனே ஐயப்பா, சரணம் என்று ஓடி வந்தோம் ஐயப்பா. கரிகரனின் புத்திரனே ஐயப்பா, சபரிமலை பதியில் வாழும் ஐயப்பா. கரிகரனின் புத்திரனே ஐயப்பா, சபரிமலை பதியில் வாழும் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா. சபரிமலை வாசனே ஐயப்பா, சரணம் என்று ஓடி வந்தோம் ஐயப்பா. ஆனை புலி வாழுகின்ற காட்டிலே ஞான ஒளி வீசுது மலை மேட்டிலே.
சரணமையப்பா சரணமையப்பா.
ஆனை புலி வாழுகின்ற காட்டிலே ஞான ஒளி வீசுது மலை மேட்டிலே. தாளமிட்டு பாடி வரும் பாட்டிலே சரணமோசம் கேட்குது காதிலே. தாளமிட்டு பாடி வரும் பாட்டிலே சரணமோசம் கேட்குது காதிலே. சரணமோசம் கேட்குது காதிலே. சரணமையப்பா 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 சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சபரிமலை வாசனே ஐயப்பா, சரணம் என்று ஓடி வந்தோம் ஐயப்பா. காத்திருக்கும் அடியவர்கள் ஐயப்பா, கார்த்திகை வந்தாலே ஐயப்பா.
சரணமையப்பா
காத்திருக்கும் அடியவர்கள் ஐயப்பா, கார்த்திகை வந்தாலே ஐயப்பா, நேர்த்தியாக விரதமிருந்து ஐயப்பா, நினைத்தவரும் வாங்கிடுவார் ஐயப்பா. நேர்த்தியாக விரதமிருந்து ஐயப்பா, நினைத்தவரும் வாங்கிடுவார் ஐயப்பா, நினைத்தவரும் வாங்கிடுவார் ஐயப்பா. சரணமையப்பா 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 சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
சபரிமலை வாசனே ஐயப்பா, சரணம் என்று ஓடி வந்தோம் ஐயப்பா. சபரிமலை வாசனே ஐயப்பா, சரணம் என்று ஓடி வந்தோம் ஐயப்பா. கரிகரனின் புத்திரனே ஐயப்பா, சபரிமலை பதியில் வாழும் ஐயப்பா. கரிகரனின் புத்திரனே ஐயப்பா, சபரிமலை பதியில் வாழும் ஐயப்பா. ஐயப்பா சரணம் ஐயப்பா
சாமியே சரணமையப்பா.
ஐயப்பா ஐயப்பா.
அமிர்தம் தானம் வேணமகாநிவேதனம் சாரம் பிரம்மஹாநிவேதனம் வேதயாமி. மகாநிவேதனம் வேதயாமி. ஆதிவாத்திமத்யம் ஆஜவன்யம் சமர்ப்பயாமி. சமர்ப்பயாமி. மகாநிவேதனம் வேதயாமி. மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. சரண நீராஞ்சனதீபம் தர்சயாமி. ஓம் ராஜாய ராஜாய பிரஜஸ்ரஜாகினேः நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காமஹாமாயமஹ்யோ காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ.
ஞான பைரவ சுவாமிக்கு, ஆஞ்சநேய சுவாமிக்கு. பிடியதனுருகுமை கொளமி குகரியது வடிகொடு கணபதி.
சிவாய நம ஓம் நம சிவாய. சிவ சிவ சிவாய நம ஓம் நம சிவாய. சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர. ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர. சிவாய நம ஓம் சிவாய நம. சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் மாதா, ஓம் மாதா. ஸ்ரீ மாதா ஜெய ஜெகன்மாதா. சர்வசக்திதாயினி மாதா பாகிமாம். சர்வசக்திதாயினி மாதா ரட்சமாம். அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதிபராசக்தி பாலயமாம். தேவனல்லோ நாயகன் ஞான வைரவா. மூர்த்திக்கெல்லாம் மாணவரே ஞான வைரவா. மந்திரங்கள் சொல்லிடுவான் ஞான வைரவா. எங்கள் சஞ்சலங்கள் எப்போதிலும் ஞான வைரவா. கருணாயின் மீதேறி ஞான வைரவா. கருணாயின் மீதேறி ஞான வைரவா. இல்லங்களில் வீற்றிருக்கும் ஞான வைரவா.
சரி நேயர்களே, Canada Sri Shanmuganatha Swamy ஆலயத்தில் இடம்பெற்ற வைரவர் மடை மற்றும் வைரவர் உள்வீதி வந்த காட்சிகள் பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என நினைக்கின்றேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. Canada Sri Meenakshi Amman ஆலயத்தில் இடம்பெற்ற சிவன் தேர் திருவிழா பற்றிய காணொளி நாளை வரும் என்பதையும் அறிய தருகின்றோம்.